ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் எவ்வளவு சொல்லியும் தோனி வந்து கேட்கல, இதுதான் வந்து தோல்விக்கு காரணம் அப்படிங்கிற மாதிரி Ruturaj கெய்க்வாட் வந்து பேசியிருக்காருங்க. டெல்லிக்கும் சிஎஸ்கேவுக்கும் இடையே நடந்த போட்டி, குருவுக்கும் சிஷ்யனுக்கும் இடையே நடந்த போட்டியில் ரிஷப் பண்ட் வந்து செம்மையாக வந்து கேப்டன்சி வந்து பண்ணி டெல்லி கேபிட்டல்ஸ் பார்த்தீங்கன்னா இருபது ரன்கள் வித்தியாசத்தில் செம்மையாக வந்து ஜெயிச்சிருக்காங்க. இந்த கேமில் கடைசி வரைக்கும் போராடின சிஎஸ்கே நூற்றி எழுபத்தி ஒரு ரன் மட்டும்தான் இருபது ஓவரில் வந்து அடிச்சிருப்பாங்க. போட்டி சம்மந்தமாக வந்து Ruturaj வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பவுலிங் வந்து நாங்கள் நினச்ச மாதிரி வந்து அமையலை, ஒரு இருபது ரன்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து எக்ஸ்ட்ரா அடிக்க விட்டுட்டோம். ஸோ பவுலிங்கில் இந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் வந்து பண்ணியிருந்தாலுமே கூட பேட்டிங்கில் அதை வந்து கரெக்ட் பண்ணியிருக்கலாம், அதற்கான வாய்ப்பு கிடச்சிது. பட் வந்து அந்த ஓப்பனர்ஸ் நாங்கள் ரெண்டு பேருமே வந்து சொதப்பினது டீமுக்கு வந்து பெரிய ஒரு பின்னடைவாக வந்து போயிருச்சு. ஓப்பனிங் வந்து சொதப்பி இருந்தாலுமே கூட அதுக்கப்புறம் ரஹானே மற்றும் மிச்சல் இவங்க ரெண்டு பேரும் வந்து நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் அமைச்சு கேமை அடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டு போனாங்க. இதில் நாங்கள் எங்கே தோத்தோம் அப்படின்னா, தலை தோனியை நான் வந்து ஒரு பதினாலாவது ஓவர்லேயே வந்து களமிறங்க சொன்னேன், ஆனால் அவர் தான் வந்து கேட்கல. சமீர் ரிஸ்வி அவுட் ஆன உடனே பார்த்தீங்கன்னா நான் வந்து தோனியை நீங்கள் ஆடுங்க பாய், நீங்கள் ஆடினா தான் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னேன். ஆனால் வந்து தூபேவுக்கு வந்து வாய்ப்பு கொடுத்துட்டு தோனி வந்து களமிறங்கலை. அதேமாதிரி ஜடேஜாலாம் வந்து ஆடின பிறகு தான் தோனி கடைசி ஆளாக தான் வந்து களத்துக்கு வந்தார். கடைசி ஆளாக வந்தாலுமே கூட ஜடேஜா கூட சேர்ந்து தோனி இருபத்தி மூணு பந்தில் ஐம்பத்தோரு ரன் வந்து அடிச்சிருப்பாரு. தோனி மட்டும் வந்து ஒரு ரெண்டு மூணு ஓவர் முன்னாடியே வந்து உள்ளே போயிருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக நாங்கள் வந்து ஜெயிச்சிருப்போம். ஆனால் நான் நான் எவ்வளவோ சொல்லியும் மஹிபாய் வந்து கேட்கல. யங்ஸ்டர்ஸ் வந்து ஆடட்டும், அவங்க ஆடட்டும், நான் லாஸ்ட்டாக ஆடிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பெருசாக அவர் வந்து பேட் பிடிக்கிறதுல வந்து ஆர்வம் வந்து காட்டலை. ஸோ அந்த இடத்துல தான் நாங்கள் வந்து தோத்துட்டோம். தூபே மற்றும் ஜடேஜா இவங்க ரெண்டு பேரும் வந்து பேட்டிங்கில் இந்த அளவுக்கு வந்து சொதப்புவாங்க அப்படின்னு நாங்கள் வந்து கொஞ்சம் கூட வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலை. இருந்தாலும் தவறுகள்ல இருந்து பாடம் கற்றுக்கிட்டு அடுத்த கேமில் நிச்சயம் கம்பேக் கொடுப்போம் அப்படின்னு Ruturaj வந்து பேசியிருக்காரு. நன்றி.